இன்றைய நாளுக்கான பொருட்சொல் ஆனால் பார் பார். சரி தாங்க நேசர்களே,
ஆமாம். இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி Vaani NadaMohan அவர்களே, பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். இன்றைய பொருட்சொல் பார் பார். இந்த பார் வந்து நை நிலம், கண், பார்த்தல் என்ற சொற்களை கொண்டுதான் அதிகமாக வருகின்றது. பார் பார் நானும் பாடலோடு தருகின்றேன். பாருள்ளோர் எல்லோருமே பாடுவீர் பரமனை, பாருள்ளோர் எல்லோருமே பாடுவீர் பரமனை. அதாவது இந்த பாரில் உள்ளவர்கள், இந்த இந்த உலகத்தில் உள்ளவர்கள் எல்லோரும் நாங்கள் இறைவனை எந்த நாளும் போற்றி பா புகழ வேண்டும் என்று இந்த இந்த பார் வருகின்றது.
வாழ்த்தணும் வணங்கணும்.
பாரில் வாழும் மானிடர், அதாவது இந்த பூமியில் வாழும் மானிடர் அனைவரும் நிம்மதியாய் வாழ இப்போர் இப்பாரில் போர் ஒழிய வேண்டும். இந்த பாரில் போர் ஒழிந்தால் பாரில் உள்ள மனிதர்கள் நிம்மதியாக வாழ்வார்கள்.
உலகத்தில் போர்
நெஞ்சில் உறுதியும் நேர்கொண்ட பார்வையும் கொண்டு செயலாற்ற வேண்டும் என்றார் பாரதி. நெஞ்சில் உறுதி, நேர்கொண்ட பார்வை என்று சொல்லி. அடுத்தது பார்வை ஒன்றே போதுமே பல்லாயிரம் கதை பேசுமே, அப்படி ஒரு பாடல் இருக்குது நீயா படத்தில். நீயாவா?
பல்லாயிரம் கண் வேண்டுமே, பல்லாயிரம் கண் வேண்டுமே,
ஆஹ் பார்வை ஒன்றே போதுமே பல்லாயிரம் கண் பேசும். கண் வேண்டுமெண்டா அதை மறந்துட்டேன்.
பார்வை
ஆயி அதில் ஆயிரம் கதை பேசும்னு சொல்றோம். ஒரு ஒரு பார்வை, ஒரு பார்வையில் ஆயிரம் கதை, ஒரு பார்வை பார்த்தால் அதில் ஆயிரம் க அர்த்தங்களை நாங்கள் கண்டுகொள்ளலாம்னு சொல்லுவார்கள். ஒரு பார்வை போதும்.
ஒரு
அடுத்ததாக உன் வேலையை மட்டும் நீர் பா நீ பார், நான் என் வேலையை பார்க்கின்றேன். உனக்குரிய வேலையை நீ பார், நான் என்னுடைய வேலையை பார்க்கிறேன். அந்த பார் பார்க்கிறதை சொல்லுவார்கள். அதே மாதிரி இந்த இவ்வளவுதான் அந்த அந்த அகராதியில இருக்குது, அந்த சொல்லி புத்தகத்துல இருக்கிறது. பார், கண், நிலம், பார், பார்த்தல், பார், பார்க்கின்றேன், அப்படி பல சொற்களை கொண்டு இந்த பார் வருகிறது. வேற என்ன பார் இருக்குது?
பார் பார் அதான் குறைவு தானே என்ன நேரடியாக சொல்ல
பார்கவி, பார்கவி லட்சுமி,
நேரடியான சொல்லுகளும் குறைவு.
பாருங்க இவ்வளோ செயலும்
பூமிக்கும் இதுகளுக்கும் நம்பர்.
லட்சுமிக்கு சொல்லுவார்கள் பார்கவி, பார்வதி என்ற ஒரு பேர் இருக்குது, பார்கவி என்று இருக்குது பேர், பார்கவி, பார்வதி என்றெல்லாம் அதெல்லாம் அப்படியெல்லாம் பார்வதி என்றெல்லாம் இருக்கிறது பேர் பார்.
அது அது பேர் பார்வதி. இது நாங்கள் தனி பார் தானே எடுக்கிறோம்.
அப்படித்தான் நான் பார்த்திருந்தேன். சொல்லுங்க, தெரிஞ்சதை சொல்லுங்க, ஆராய்ச்சி கொள்ளுவோம்.
பார் இல்லை, இது ரெண்டும் தான் எனக்கு என் பக்கமும் செயலும்.
வணக்கம் வாணி.
ஓ
நானும் பார் பொருட்சொல்லை தருகிறேன். ஆஹ் இந்த பூமியை பார் என்று அழைப்பார்கள். மற்றது கண்களால் நல்லவற்றை பார்ப்பது நலம் என்று கூறுகிறார்கள். ஆனால் தீயவற்றை பார்த்தாலும் அதிலிருந்து விலகலாம் என்று நான் நினைக்கிறேன். ஆஹ் மற்ற என்ன, கண்ணும் கண்ணும் பார்த்தால் காதல் உருவாகும். நன்றி, வணக்கம்.
அப்பா
கண்ணும் கண்ணும்
எங்க தமிழக்கா கொஞ்சம் வாங்க பாப்போம்.
பாப்போம், கண்ணும் கண்ணும் பாப்போம் வாங்க.
பாப்போம் ஒரு தரம் பாப்போம். வீடியோ போடுங்க பாப்போம்.
தவமலர் வாங்க பாப்போம், கண்ணும் கண்ணும் பாப்போம்.
வருதாண்டு.
பின்பு வருகிறேன்.
ம் நமது பாரங்களை எல்லாம் இந்த பார் சுமக்கின்றதுன.
ம்
ஆம் ஆம், நிச்சயமாக. ம் ம் ம்.
சிலர் வந்து நம் நம் எ- எதையும் பார்த்து பார்த்து செய்வார்கள். எந்த வேலையை செய்தாலும் அதை பார்த்து பார்த்து பக்குவமாக செய்வார்கள் என்று சொல்றது. நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் இதை சிலதான் எடுத்த கவுத்தன்னு இருக்க மாட்டார்கள், பார்த்து பார்த்து செய்வார், பார்த்து பார்த்து செய்வார்கள்.
நுணுக்கம் பார்த்து நுணுக்கம் பார்த்து செய்வார்.
அப்படி ஒரு த- அப்படி ஒரு சொல்லிருக்கல, பார்த்து எதையும் பதறாத காரியம் சித சிதறாது, ஆகவே நீ எதையும் பார்த்து பார்த்து செய் அப்படின்னு சொல்லுவார்கள்.
நுணுக்கம் பார்ப்பார்கள் என்று சொல்றது.
நுணுக்கம் பார்ப்பார்கள், பார்த்து பார்த்து செய்கிறது.
ம்.
மற்றது இந்த ஒரு ஒரு மனிதர் ஒரு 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 ஆள் நல்லா நல்லா உடுத்திப்படுத்தி நல்லா வடிவா போனா ஒரு பார்வை ஒன்று பார்ப்பாங்க, பொறாம பார்வை, பொறாம பார்வை ஒன்று பார்ப்பார்கள்.
பாக்குற வாணி, பா- பார்த்துட்டு நீ பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் உண்டு ஒரு பாட்டு ஒன்று இருக்குல்ல.
ஆமா, இன்னும் ஒரு பாட்டு பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும்.
நான் பார்த்து கொண்டா இருப்பேன். நீ பாரிலாட்டு பார்க்காத, நான் பார்த்து கொண்டா இருப்பேன்.
அக்கா ப- அக்கா படி அக்கா படிச்ச பாட்டு யார் நீ படத்துல நீ.
யார் நீ படத்துல, யார் நீ இல்ல, யார் நீ படத்துலதான்.
ஆமா, நீயா நானா இல்ல, யார் நீ.
உம் யார் நீ படம். உம்.
அது பாருண்டு போற நிறைய பாட்டுகள் இருக்குது.
வேற பார் பாருக்கு பெருசான பொருட்கள் அவர் சொன்ன மாதிரி
ம்.
பார் மகளே.
நேரடியா பாக்குறதும் பூமியும் அப்படி எல்லாம்
உம் இன்னொரு
அது அது
மற்றது
பாட்டு இருக்குது, பிரபல்யமான பாட்டுண்டு.
ரெண்டும் தான் நேரடி சொல்லாக வரும்.
பார் மகளே பார், பார் மகளே பார்,
பார் அதான்.
அதான் அந்த பாருக்குள்ள போனால் பாட்டு நிறைய வரும்.
நீ இல்லாத மாளிகையை பார் மகளே பார்.
சரியா போச்சு. நாலு பேர் வர போய் வருஷம் பாட்டு பாட. ஆ தமிழக்கா வந்துட்டு.
வணக்கம் வாணி, வந்து விட்டேன்.
ஆ தமிழக்கா பாப்போம்
நான் பொட்டு வைக்க மறந்து விட்டேன்.
ஓ ஓ.
பாப்போம்.
கண்ணும் கண்ணும் பேசி.
சேர்ந்து வாணி பொட்டு வைக்கலையண்டு வந்துட்டு பொட்டு வைத்து வந்தேன்.
ஆ தமிழக்கா பாருங்க ஒரு தரம்.
சரி, தவமலர் தவமலர் கண்ணும்
காதல் வருதா பாப்போம்.
பார் மகளே பார் பார்.
கண்ணும்
அவளான் தான் தெரியும், மங்கள தெரியாது.
இல்லைடா நாங்கள் பாட்டு பாட சொல்லல. இல்லை நீங்கள் சொன்னீங்க கண்ணும் கண்ணும் பார்த்தா காதல் வர மாட்டோம். பாப்போம் ஒரு தரம்.
பாப்போம்.
ஆஹ்
கண்ணும்
ஆ
அதான்
கண்ணும் கண்ணும் பேசினால் காதல் வருமா?
ஆ
அது எல்லாருலயும் இல்லை. காதலண்டா அன்புதானே. ம்.
அப்ப அது வந்துட்டு எங்களுக்கு.
எனக்கு ம்.
ஆ எங்களுக்கு வந்துட்டு தமிழக்கா பார்த்ததும்.
வந்துட்டுதா.
ஆ
நன்றி, வணக்கம்.
அப்ப தமிழர் அக்கா ஐசும் ஐசும் டோக் பண்ணினா லவ் தானாக வந்துடும்.
உருகும்.
ஐசும் ஐசும் பேசியதும்
ஐசும் ஐசும் உருகும். ஐயும் ஐயும் சேர்ந்தாதான் காதல் வரும்.
ஆ அதுதான்
ஐசும் ஐசும் உருகும்.
ஐசும்
ம்.
ஐசும் ஐசும் சேர்ந்து விட்டால் குளிர் வரும்.
அது ஐசும் ஐசும் இப்ப வலியுது.
நல்ல பாட்டு என்ன? கண்ணும் கண்ணும் பேசியதும் முன்னால் அன்றோ இன்ப காதலிசை
ம்.
வாணி,
பாடியதும் நீ.
ஆ
கிழமையில ஒரு நாளைக்கு நிகழ்ச்சி இல்லாத நேரம் பாடல் ஆசைக்கு கட்டாயம்
நேவிஸ் ஆண்டிக்கு மட்டும்
என்ன நிகழ்
விடத்தான் வேணும்.
ஜூமில் வச்சு
நிகழ்ச்சி இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நாளைய பாட்டுக்கு பாட்டு எடுத்துக்கொண்டு வருவோம்.
ஐயோ ஐயோ
இல்லை, நிகழ்ச்சிக்குள்ளே வைக்கக்கூடாது. அது இப்போ இங்கே
பார்வை
அதான் அதான் நிகழ்ச்சி இல்லாத நேரத்துல.
போயிடும். நாங்கள் ஜூமில் வைப்போம் பாட்டுக்கு. பா- இல்லாட்டி இந்த இரவில் இந்த செவன் டு நைன் எஃப்எம் போகுதானே, அதில் வைப்போம்
ஓ
ஓ,
ஒரு ப்ரோக்ராம்.
பார்வை ஒன்றே போதுமே பல்லாயிரம் என்ன சொன்னீங்க, கண் வேண்டும் என்றுதான் வரும்.
பார்வை ஒன்றே பல்லாயிரம் கதை கதை கதை
அதுதான் நான் சொன்னேன். நான்
கண் கண் வேண்டுமே, கண்
தோன்றுமா?
கண் வேணுமென்னு சொன்னேன் நான்.
வேண்டும்.
வாணி சொன்னதுதான் சரி.